என்னது இந்த பொண்ணோட ரத்தம் ஒரு வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பாக்குறாங்க. இது யாரோட ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராஜாங்கத்தோட பொண்ணு கண்மணியோட ரத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு தெரிய வருது. அந்த பொண்ணு கொஞ்சம் கால் நடக்க முடியாத பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து தமிழ்கிட்ட கேக்குறாங்க. ஆமா மேடம், அவங்களுக்கு கால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் வந்து சொல்றாங்க, இவங்களோட ரத்தத்துல ஒரு விஷயம் அதிகமா இருக்கு, அவங்க எடுத்துக்கிற மாத்திரனாலதான் அவங்களுக்கு இப்போ கால் குணமாகாததுக்கு காரணமே. இந்த விஷயத்த நம்ம உடனடியா ராஜாங்க ஐயா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் டாக்டர் மேடமும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்பத்தான் எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி இங்க வர்றாங்க. அப்பத்தாவுக்கும் விஷயம் தெரிஞ்சிருது. ஐயோ, அப்ப அந்த புள்ள மாத்திரை சாப்பிட்றதுனாலதான் அவ கால் குணமாகலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் பதறிக்கிட்டு வர்றாங்க. இங்க பார்த்தா எல்லாரும் உட்கார்ந்துருக்குங்க. தமிழோட கிளாஸ் மேடத்தை பார்த்ததுமே ராஜவங்க வந்து, வாங்க மேடம், என்ன விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்கய்யா, இந்த மாதிரி உங்க பொண்ணு தானே கண்மணி அப்படின்னு கேட்கவும், ஆமா என் பொண்ணுதான் கண்மணி அப்படின்னு தமிழ் ராஜவங்க சொல்றாரு. இப்போ அந்த பொண்ணுனால நடக்க முடியல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாமா அது கொஞ்ச நாளா நடக்கவே முடியல, அந்த பொண்ணு ஊனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைங்கய்யா நீங்க எடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த பொண்ணுக்கு எப்பவோ குணமாயிருக்க வேண்டியது. அந்த பொண்ணுகிட்ட இருந்து ரத்த தான முகாம்ல இருந்து ரத்தம் எடுத்தாங்க. அந்த ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணோட ரத்தத்துல ஏதோ தவறான ஒரு பொருள் கலந்திருக்க மாதிரி இருக்கு, அதனாலதான் அந்த பொண்ணோட கால் இன்னும் சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் சொல்லவும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கண்மணி கேக்குறாங்க. நீங்க போய் நீங்க எடுத்துக்கிற மாத்திரையெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட டாக்டர் கேக்குறாங்க. அந்த மாத்திரையெல்லாம் கண்மணி எடுத்துட்டு வருது. உடனே ஒரு பக்கம் ஈஸ்வரி வந்து முகத்துல வந்து ஒரு கலவரம் தெரிய ஆரம்பிச்சிருது. என்னடி உன் அத்தைக்காரி ஏதோ பதட்டமாவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சாவித்திரி கேக்குது. தெரியலமா அப்படின்னு சாவித்திரி கிட்ட தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா கண்மணி வந்து அவங்க யூஸ் பண்ற மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. அந்த மாத்திரையை வந்து எடுத்து பார்த்ததுமே டாக்டர் ஷாக் ஆயிடுறாங்க. என்னது இந்த மாத்திரை தான் நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா மேடம் இந்த மாத்திரையை தான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவங்க சொல்லவும், இந்த மாத்திரை என்ன மாத்திரைன்னு தெரியுமா? நீங்க கடைசி வரையும் நீங்க என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்களால நடக்க முடியாது, அதுக்கான மாத்திரை தான் இது. உங்களோட உடல் உறுப்புகளை செயலிழக்க வைக்கிற மாத்திரை. இந்த மாத்திரைய நீங்க எங்க வாங்குனீங்க அப்படின்னு டாக்டர் கேக்குறாங்க. இதை கேட்டதுமே ராஜுங்க அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டதுமே கண்மணி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
மேடம், இந்த மாத்திரை அப்படிப்பட்ட மாத்திரை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கேட்கவும் உடனே கண்மணிக்கு ஞாபகம் வருது, ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நம்மளோட மருந்து சீட்டை வாங்கிட்டு போனது ஈஸ்வரி அத்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அத்தை பாக்குறாங்க. ஈஸ்வரி தான் கண்மணிக்கு இந்த மாதிரி மாத்திரையை வாங்கி கொடுத்து கண்மணியோட காலை நடக்க முடியாம ஆக்குனதுக்கு காரணம் ஈஸ்வரி தான். அப்பா, நான் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி மருந்து வாங்குறதுக்காக சீட்டை எடுத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. அப்போ ஈஸ்வரி அத்தை வந்து குடு கண்மணி, நான் போஸ் கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்றேன்னு சொன்னாங்கப்பா. சரின்னு சொல்லிட்டு நானும் கொடுத்து விட்டேன்ப்பா. அவங்க தான் அந்த மாத்திரையை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துருது. என்ன ஈஸ்வரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கன்னத்துல பலார்னு ஒரு அறை விடுறாரு ராஜாங்கம். இதை பார்த்துட்டு அப்பத்தா எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடியே, உங்களுக்கெல்லாம் நாங்க என்னடி பாவம் பண்ணோம், நீ உன் புள்ளையும் சேர்ந்து ஒரு புள்ளையோட வாழ்க்கையை இப்படி கெடுத்திருக்கீங்களடி பாவி சிரிக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுகுறாங்க. மோகனா வந்து என்ன ஈஸ்வரி இதெல்லாம், என் புள்ளையோட வாழ்க்கையை நீ இப்படி பண்ணுவ நான் நினைச்சு கூட பார்க்கல. என் புள்ள நடக்கணும், என் புள்ள எல்லாரையும் மாதிரி இருக்கணும்னு எங்களுக்கு எவ்வளவு ஆசை இருந்திருக்கும். ஆனா எல்லாத்தையும் கெடுத்தது நீதானே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து அழுகுறாங்க. அக்கா இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.